வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு மனிதனுக்குமே இதுதான் விதின்னு ஒரு விதி விதிக்கப்பட்டிருக்கும். அந்த விதியை காட்டுற கண்ணாடி தான் ஜாதகம். ஒவ்வொரு மனிதனுடைய விதியையும் வெளிச்சம் போட்டு காட்டுற கலங்கரை விளக்கம் தான் ஜாதகம். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு கரெக்டாக கணக்கு பண்ணி அவனுடைய விதியை நிர்ணயம் பண்றது தான் ஜாதகம். இது அவனுடைய விதி. இது அப்படித்தான் இருக்குன்னாலும் இந்த விதியை மதியால் வெல்ல முடியும் இல்லையா? எப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு தான் கேபிஜே வாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கேபிஜேல உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் உச்சமாக இருக்குது, எந்த கிரகம் நீச்சமாக இருக்குது, அதாவது எந்த கிரகம் பலத்தோடு இருக்குது, எந்த கிரகம் பலம் இழந்து இருக்கிறத கணிச்சு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய, உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரத்தனத்தை தேர்ந்தெடுத்து அதுவும் உங்களுக்கு வாழ்நாள் பூராவும் பலனளிக்கக்கூடிய ஒரு சிறந்த ரத்தனத்தை தேர்ந்தெடுத்து மோதிரமாக கொடுப்பாங்க. அதுதாங்க கேபிஜே.
காத்திருந்த வாழ்வில் புது சொந்தம் இணைந்தது. மடி மீது புதிதாய் ஒரு சொர்க்கம் பிறந்தது. ஏக்கங்கள் தீர ஒரு வாசல் திறந்தது. லாபங்கள் கோடி கை மேலே தந்தது. சுகமான வாழ்வை பரிசாக தந்தது.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.